நல்ல வீட்டில் உள்ள மாடு, நெத்தி வெள்ளை செவலை, கண்ணுக்குட்டி காளை கண்ணு. இருபத்தி ஏழு சொல்லியிருக்கிறாங்க, இருபத்தி ரெண்டு வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க. இருபத்தி அஞ்சுன்னா கையில கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அண்ணே பொன்னாக்குடி பக்கம் தோட்டாக்குடி.
கோட்டாக்குடி.
ஆமாம்,
இன்னைக்கு எப்படி சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
சந்தை நல்ல மாட்டுக்கு நல்ல விலை தான்.
நல்ல மாட்டுக்குன்னா
நல்ல மாட்டுக்குன்னா நல்ல மாடுன்னா இளங்கன்னு பால், அதுக்குன்னா அதுக்கு ஒரு ரேட்டு.
சரி.
கொஞ்சம் முத்துன பால்னா அதுக்கு ஒரு ரேட்டு.
ஆ
அடி மாட்டுக்குன்னா அது ஒரு ரேட்டு.
சரி
பால் மாட்டுக்குன்னா அது ரேட்டு.
சரி சரி. இன்னைக்கு எப்படி மாடு வாங்கியிருக்கீங்க?
மாடு அவர் நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னார்.
நாற்பத்தி அஞ்சு.
ஆமாம்,
சரி,
முப்பத்தேழு ஐநூறுன்னு வாங்கியிருக்கு.
முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க மாடு.
ஆமாம் ஆமாம்.
மாட்டை பத்தி சொல்லுங்க, மாடு என்ன ரகம்?
மாடு அவர் மூணாவது ஈத்துங்காரு, இது நாலாவது ஈத்து இருக்கும்.
சரி
பால் அவர் ரெண்டு நேரமும் பதினோரு லிட்டருங்காரு.
சரி,
பதினோரு லிட்டரு இருக்காது, நாலு மூணு ஏழு இருக்கும்.
ஏழு தான் இருக்கும்.
ஆமாம், அவர்
சரி, மடியில நல்லா பெருசா இருக்கா என்ன?
ஆமாம் ரெண்டு நேரம் கறக்காம போட்டிருப்பாங்க.
சரி.
ரெண்டு நேரம் சொல்லுதாங்க, ரெண்டு நாள் கூட இருக்கலாம்.
ம் ம். அதனால அதை நம்ம சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாம், கொண்டு போய் நம்ம தேத்திக்கிட்டதே தான்.
சரி சரி. ஈத்து எத்தனாவது ஈத்துனே
அவர் மூணாவது ஈத்துங்காரு, இது நாலஞ்சு இருக்கும்.
இருக்கும்?
ஆமாம்
ஏ எல்லாரும் ரெண்டாவது ஈத்து அந்த மாதிரி முத ஈத்து தானே வாங்குறாங்க.
ஆமாம், முதல் ஈத்து வாங்குறாங்க.
ம்
இது ரெண்டாவது நான் ஒரு மாடு வாங்கிட்டு போனேன், தலையீத்து மாடு வாங்கிட்டு போனால் அது அனுபவமே இல்லைன்னு ஒன்று எத்துது.
சரி சரி சரி,
ஆமாம், ரெண்டாயிரத்து மாடுங்கும்போது இது மூணாயிரத்து மாடுங்காரு. அவர் சொல்றாரு மூணுங்க நாலஞ்சு இருக்கும்.
இருக்கலாம்.
சரி. ஆமாம், கண்ணுக்குட்டி காளைங்கன்னு.
கண்ணுக்குட்டி காலக்கண்ணு.
ஆமாம்
ரைட். இது வந்து ஹெச்எப்ல கிராஸ் வருமா?
ஆமாம், கச்சப்பராசு
கிராஸ். பால் அவங்க சொல்றத விட நம்ம ஒரு ரெண்டு லிட்டர் குறைச்சி எதிர்பார்த்துக்கலாம்.
ரெண்டு லிட்டர்ல நாலு லிட்டரே கொஞ்சம் பதினொன்று சொல்றாங்க.
ஆ
நான் நாலு மூணு ஏழு இருக்கும்னு நினச்சிக்கிட்டேன்.
ஆ நம்மகிட்ட போய் இது பண்ணிக்கிட வேண்டியதான்.
ஆமாம், நம்ம போய் நம்ம தீவனம் வைக்கிறதுல தான் இருக்கு. அதனால இவங்க பாலை நம்ம கணக்கில் எடுக்கிறது இல்லை.
மஞ்சோலையிலேருந்து வரேன்.
பக்கத்தில் வைங்க.
மஞ்சோலையிலேருந்து வரேன்.
சரி.
நம்ம மாடு தான்.
ஆ சரி, வீட்டில் உள்ளதா?
ஆமாம், வீட்டில் உள்ளது.
விவசாயத்துக்கு பயன்படுத்தினதா?
ஆ, விவசாயத்துக்கு வச்சுருக்கு.
சரி, இதெல்லாம் எப்போ வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிங்க?
இல்லை, நான் எப்பவுமே வியாபாரம் மாதிரி உண்டு.
வாங்குவீங்க, கொஞ்சம் பயன்படுத்திட்டு வித்துருவீங்க.
ஆமாம், அந்த கொடுப்போம், விவசாயத்துக்கு பயன்படுத்தி கொடுப்போம். ஆ,
சரி, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க, ரகத்தை பற்றி சொல்லுங்க.
இது மாடு நல்ல மாடு,
ம் இது என்ன ரகம்? ஒட்டான் ரகமா?
ஒட்டை மாடு.
ம்
அதெல்லாம் ஒரு ரூபா சொன்னேன்.
சரி, என்ன விலை கேட்குறாங்க?
ஆமாம், என்ன எண்பத்தஞ்சு ரூபா வரை கேட்டாங்க.
எண்பத்தி அஞ்சு.
ஆமாம் ஆமாம்,
பதினஞ்சு ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்கு. இன்னும் எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம்? இன்னொரு அஞ்சு ரூபா வந்தால் தொண்ணூறுரூவா வந்தால் கொடுத்துடலாம்.
தொண்ணூறுரூவா வந்தால் கொடுத்துருவேன். ஆமாம்,
ரைட். பல்லு
பல்லு பல்லு சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு இன்னும் எத்தனை வருஷம் நம்ம பயன்படுத்திக்கலாம்?
ஆமாம், இது இன்னொரு ஆறு வருஷம் பயன்படுத்திக்கலாம்.
அதை பயன்படுத்தலாம்.
ஆமாம்,
ரைட் ரைட். இப்போ விவசாயத்தில் தான் அது பயன்படுத்தினது.
ஆறு மாடு பயன்படுத்திக்கலாம்.
ரைட், சூப்பராக இருக்கு. இன்னைக்கு எப்படி இருக்கு நிலவரம்? எப்போ கொண்டு வந்தீங்க? எவ்வளோ பேர் விலை வச்சாங்க? விலை எதுவும் தீர்றாப்புல இருக்கா பக்கத்தில்?
ரெண்டு மூணு பேர் வந்து விலை வச்சுருக்காங்க.
ஆ
எண்பது ரூபா கேட்டாங்க. ஒரு பார்ட்டி எண்பத்தி ரெண்டு எப்படி விலை வச்சுருக்காங்க.
ஆ எண்பத்தி அஞ்சு வரைக்கும் வந்து நிற்கு.
வந்தால் விட்டுறணும்.
என்ன?
அண்ணா எந்த ஊர் போகுது? கேரளா. மூணு மாடா நீங்க தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களா? சரி, கேரளாக்கு ஆள் அங்கிருந்து வந்தா வாங்கி கொடுத்துடலாம். சரி, லோ பட்ஜெட்டா எப்படி? ஆ ரைட் ரைட். மூணு. சரிண்ணே.
ஊர் எங்கள் சாத்தாங்குளம்ண்ணே.
சரி, பக்கத்தில் வச்சுக்கோங்க.
நம்ம பேர் வந்து மணிக்கோனார்.
ஆ, சாத்தான்குளம் மணிய கோனார்.
ஆமாண்ணே.
ரைட்டு. கொண்டு வந்த காளைகள் எண்ணிக்கை எத்தனை, கிடக்கிறது எத்தனை?
நான் ரெண்டு எருமை கொண்டு வந்தேன், கொடுத்துட்டேன். இது ரெண்டு ரேஸ் காலை கொண்டு வந்தோம்.
சரி, ரேஸ்.
ஆமாம்,
இது ரகமே வித்தியாசமா இருக்க, மூக்கெல்லாம் ரோஸ் கலர்ல இருக்கு, பார்க்க வித்தியாசமா இருக்க.
இது செந்தார காளை, நல்லா ஓடக்கூடிய காளை.
செந்தாரை நல்ல பார்க்க பளிச்சுன்னு ஒயிட்ல நல்ல பியூர் ஒயிட்டா இருக்கு.
ஆமாம், பியூர் ஒயிட்டாக இருக்கும்.
ரைட், நல்ல ரேஸுக்குள்ளதுதான்.
ரேஸுக்குள்ளே உழவு மரத்துக்கு பழக்கி இருக்கு.
ஆ, ரேஸுக்கும் பயன்படுத்தலாம்.
ரேஸுக்கு பயன்படுத்தும்.
சரி, சொல்ற விலை
ரேஸ் மாடு எல்லாமே உழவு அடிக்குமே, உழவு அடிச்சாதான் ரேஸில் போகும், சும்மா போட முடியாதுல்ல.
போகும், அந்த வலு கிடைக்கும்னா. சரி, சொல்ற விலை.
அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுதேன், ஐம்பது ரூபா வரைக்கும் கேட்காங்க.
சரி, பதினஞ்சு ரூபா டிஃபரன்ஸ் இருக்கா? அப்ப இன்னொரு அஞ்சு ரூபான்னா ஏத்திடலாமா?
ஆமாம், ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவோம்.
ஐம்பத்தஞ்சு ரூபான்னா கொடுத்துடலாங்க. மணப்பாறையை விட கம்மி தான். பேரம் பேசுனீங்கன்னா முடியும்.
மாடு நல்ல நல்ல மண்ணு, ரெண்டுமே ரெப்பண்டு கொள்ளு தான்.
ம் ம்.
நல்லது.
வாரம் வாரம் இந்த சந்தைக்கு வந்துடுவீங்க.
வாரம் வாரம் வருவாங்க.
இந்த சந்தையில ஸ்பெஷல்னா என்னென்ன?
இந்த சந்தையில பேசுகிற காளை மாடு வாங்கலாம்.
ம்
நம்ம சம்சாரிகள் அதிகம் வரக்கூடிய சந்தை.
ம்
சம்சாரி மாடு வரும், வியாபாரி மாடோட சம்சாரி மாடு அதிகமாக வரும்.
சம்சாரி மாடு. சம்சாரின்னா இப்போ விலையும் கொஞ்சம் சௌரியமா கிடைக்கும்.
நம்ம விலையும் வாங்கலாம், கொஞ்சம் விலைக்கு வாங்கலாம்.
கண்ணுக்குட்டியும் மாடும் என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டாயிரம். அருமையான மாடு பிளஸ் கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி பக்கத்துல வைங்க மைக்க. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
கரண்டி காலங்கண்ணு
காளைக்கண்ணு. மாடு இது வந்து என்ன ரகத்துல வரும்? அது ஜெர்சியா சிந்துவா?
சிந்து.
சிந்து மாடு நல்லா இருக்கு. பால்லாம் எவ்வளவு சொல்லியிருக்காங்க அண்ணாச்சி?
பால் அவன் பத்து லிட்டர் மூணு மூணு ஆறு ஏழு லிட்டர் இருக்கும்.
ஏழு லிட்டர் இருக்கும்னா காலைல சாயங்காலமும்?
அவன் பத்து பத்து இருக்குங்க.
சரி, ஆ ஏழு லிட்டர் இருக்கும் காலைல சாயங்காலமும்.
அது போய்
அது ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும் அதெல்லாம்?
வீட்டு மூணு லிட்டரு.
மூணு ஈத்து. சரி, அவங்க சொன்ன விலை என்ன, குறைச்ச விலை என்ன?
அவன் சொன்ன நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னான்.
சரி, நீங்கள் வாங்கினது
முப்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி அஞ்சு சொன்னதை நல்லா விலையை குறைச்சி முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. நல்ல கிடாரி கண்ணுக்குட்டியாக கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லாம் சேல்ஸுக்கு தான். எல்லாம் இன்னும் ஒரு ஒரு வருஷம் வளர்த்தீங்கன்னா எல்லாமே பருவத்துக்கு வந்துடும். நல்லா இருக்கு. ஒரு நாலு கிடக்கு. இதெல்லாம் என்ன விலையில கிடக்குண்ணே?
இது ஒன்று ஒன்று
இருபது ரூபாயில கிடக்கு.
இருபது ரூபா சொல்கிற விலை, அனுசரித்து வந்தால் கொடுக்கலாம்.
ஆமாம், கொடுக்கல.
இதெல்லாம் இன்னும் பருவத்துக்கு வர்றதுக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷத்துல வந்துருமா எல்லாமே?
இல்லை இல்லை, இப்பயும் பருவத்துக்கு வரும், இப்பயும் பருவத்துக்கு வரும்.
ஆ, பருவத்துக்கு வர்றது அந்த நடுவில் கிடக்கிறதுல நல்லா பருவத்தில் தான் இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம், பருவத்துக்கு தான் இருக்கு.
சரி சரி. இப்போ வாரம் வாரம் இந்த மாதிரி கிடாரி கண்ணுக்குட்டிகள் தான் கொண்டு வருவீங்களா?
ஆமாம், மா எல்லாம் கொண்டு வரோம். மாடு கொண்டு வரோம், கிடாரி கொண்டு வரோம்.
சிரியந்தூர் சுப்பு மாட்டு வியாபாரி.
சரி, சிரியந்தூர் சிரியந்தூர் மாட்டியாவாரி சுப்பு.
ஆ,
இன்னைக்கு எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க? காளையா பசுவா? நீங்க காளை தானே ஃபுல்லா?
காலை தான் காலை தான் ஆறு மாடு வந்துச்சு.
ஆ, எத்தனை மாடு எத்தனை காளைகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
மூணு ஜோடி ஆறு மாடு.
மூணு ஜோடி ஆறு மாடு, முத்து முத்தா இருக்கு. இதை சொல்லுங்க.
ஆமாம், இது செவலையும் மயிலையும்.
செவலையும் மயிலையும்.
ஆமாம், செவலை ரெண்டு பல்லு, மயிலை பல் போடலை.
இது சரி, சொல்ற விலை
தொண்ணூத்தஞ்சு ரூபா சொன்னோம், எண்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
கேள்வி இன்னும் விடுற விலை
தொண்ணூறுரூவானா விடணும்.
தொண்ணூறு ரூபான்னா விடலாம். இது பழக்கம் என்ன பழக்கத்துல கிடக்கு இப்போ?
வண்டி உழவுக்கும் வண்டி அடிக்கவும் தான்.
வண்டி அடிக்கிறது கிடக்கு. ரைட். இதுனா
இதுவும் அப்படிதான். இது அவ்வாறு பல்லு, இதுவும் அதே தான், காங்கேயம் தான்.
இது என்ன ரகத்துல வரும்? ம் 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 இது பல்லு அவ்வாறு பல்லு.
பல்லு அவ்வாறு பல்லு.
சொல்ற விலை?
இது தொண்ணூறுரூவா சொன்னேன், எண்பத்தஞ்சு ரூபானா விடலாம்.
சரி, விட்டுறலாம். விடுற விலை. இதுனா இது எல்லாம் அதே தான், அதே மாடு தான்.
எல்லாம் அதே மாடு தான். ஆமாம்
சிரியந்தூர் சுப்பண்ண வந்து ஃபுல்லாக இந்த வண்டி மாடு, ரேஸ் மாடு ஃபுல்லாக ஸ்பெஷல். இந்த சந்தையில் ஃபுல்லாக கொண்டு வருவாங்க.
ஆமாம், அது மட்டும்தான் அவர், அது மட்டும் தான் அந்த வியாபாரம் தான் தெளிவான வியாபாரம்.
நீங்கள் காலையிலேயே வந்தீங்கன்னா அவங்ககிட்ட எத்தனை ஜோடி இருக்குன்னு பார்த்து, ஆமாம், பேரம் பேசுறது ஆமாம் உங்கள் திறமை.
பார்த்து வாங்கிடலாம். ரேஸ் மாடு அதிகமாக வரும்.
ஆமாம், அழகழகான மாடுகளை கொண்டு வருவாங்க.
ஆமாம்,
கொண்டு வர்றது மட்டும் அழகழகான மாடு கொண்டு வருவாங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பர்
இன்னைக்கான வரும் போட்டோ
இருக்காரு. அந்த பேரம் பேசி தீவிரமா பேரம் பேசிக்கிட்டு இருக்காரு.
இவர்தான் அவரு.
ஆமா, சிரியந்தூர் வியாபாரி சுப்பு. ம், ரெண்டு நல்ல மாடுங்க வியாபாரி கிடக்கு. அது போக இது ஒன்று இருக்கு பாருங்க. இது ஒரு நல்ல நாட்டு மாடு, கண்ணுக்குட்டி, பொட்டை கண்ணுக்குட்டி. சொல்றது நாற்பத்தி ரெண்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அவங்க இன்னொரு ஆள்கிட்ட சொன்னதுதான். நாற்பத்தி ரெண்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பேரம் பேசினா முடியும். நல்ல மாடு.
ஊர் பாளையங்கோட்டை, பேர் முருகன்.
ஆ, எந்தெந்த சந்தைகள்லாம் போவீங்க?
இங்கே மேலப்பாளையம் தான் வருவோம் நாங்கள், வேற எங்கேயும் போக மாட்டோம்.
ஃபுல்லாக மேலப்பாளையம் தான். சரி, இந்த சந்தையோட சிறப்பு, தொடக்கிற நேரம் இதெல்லாம் சொல்லுங்களேன்.
என்ன சிறப்பு? வியாபாரத்துக்கு வாரம் விற்கும். என்ன சிறப்பு?
சரி, என்ன என்ன டைம்ல தொடங்குது? என்ன கிழமையில தொடங்குது?
காலையில் திங்கக்கிழமை மட்டும், செவ்வாய்க்கிழமை காலைல அஞ்சரைக்கு தொடங்கும்.
திங்கக்கிழமை மட்டும். காலையில் எத்தனை மணிக்கு தொடங்குது? எவ்வளோ மாடுகள் வரும்?
மாடு ஒரு வாரம் கூட வரும், ஒரு மாடு குறைய வரும், அதெல்லாம் சொல்ல முடியாது.
ம்
கூட வந்த அன்னைக்கு மாடு சந்தை விலை கிலோ வந்து.
ஆ, இல்லை அதிகமாக வர்ற மா ச மாடுகள்னா இந்த சந்தையில் இந்த மாடு அதிகமாக வரும்.
ஆமாம், கொண்டு போ. இருபத்தி மூணு ரூபா தாப்போ, மேலே கீழே கேட்கல.
இல்லை, அதிகமாக மாடுகள் இந்த சந்தைக்கு எந்த மாடுகள் வரும்? கா காளை மாடுகளா கறவை மாடுகளா?
கா கறவை மாடு தான் வரும்.
கறவை மாடு தான் வரும்.
காளை மாடெல்லாம் நின்றுட்டு.
நீங்கள் எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க? நீங்கள் ஒன்று வித்தாச்சு, ஒன்று கிடக்கு.
நான் ரெண்டு மாடு ஒன்று ஒன்று விற்றுட்டேன், ஒன்று இருக்கு.
இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க, கொஞ்சம் பக்கத்தில் வைங்க மைக்க.
ரெண்டாயிரத்து ஏழாம் மாடு, ரெண்டாயிரத்து கிடாரி, பொட்டக்கண்ணு மாடு.
ஆ, ரெண்டாவது ஈத்து இளம் மாடு கிடாரி கண்ணுக்குட்டியோட இருக்கு.
ஆமாம், பொட்டக்கண்ணு குட்டி.
கண்ணுக்குட்டி பொட்டை கண்ணுக்குட்டி.
ஆ,
சரி, நல்லா இருக்கு. பால்
பால் அஞ்சரை லிட்டரு சொல்லுதான்.
அஞ்சரை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், மூணு ரெண்டரை அஞ்சரை லிட்டரு.
ஆ, நம்ம ஒரு அரை லிட்டர் முன்ன பின்ன நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆமாம், இருக்கும்.
சரி, என்ன விலைன்னா சொல்லிட்டு இருக்கீங்க?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னோன்னே. இருபத்தி ஆமாம் இருபத்தி ஆமாம் இருபத்தி மூணுனா கொடுக்கணும்.
இருபத்தி அஞ்சு சொல்ற விலை. இருபத்தி மூணுன்னா கொடுத்துடலாம். இன்னைக்கு வியாபாரங்கள் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சுமார் தான் சந்தை.
சந்தை சுமார். நல்ல நல்ல மாடா போகுங்க, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, வித்து போகுது. ரெட்டியார்பட்டி அங்கேயே ஏற்கனவே ஒரு சந்தை உண்டு இல்லை?
ம்
ஆட்டு சந்தையா?
அது ஆட்டு சந்தை இருக்கு.
ஆட்டு சந்தை உண்டு.
ஆ
சரி, இன்னைக்கு எப்படி மாடுகள் வாங்க வந்தீங்க, எப்படி அமைஞ்சது?
மாடு ரெண்டு மாடு கொஞ்சம் கூட தான் இருந்தாலும் இருபது ரூபா சொன்னாங்க, நான் பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
சரி, ஆ, இருபது ரூபா சொன்னதை பதினேழு.
ஆ
சரி, மாட்டை பத்தி சொல்லுங்க. கண்ணுக்குட்டி இருக்கா இல்லையா?
கண்டுக்குட்டி கிடையாது, இது கை கறவை மாடு தான்.
கண்ணுக்குட்டி கிடையாது. ஈத்து கை கறவை.
ம்
ஈத்து
ஈத்து ஒரு
ஈத்து ஒரு நாலு நாலஞ்சு தீடி இருக்கும்.
நாலஞ்சு.
நாலு ஈத்து இருக்கு சார்.
எல்லாரும் வந்து ஒன்று ரெண்டு தானே பார்ப்பாங்க, நீங்கள் அதை பார்த்துருக்கீங்க.
இது கொஞ்சம் வயது கூட இருந்தாலும் பால் இருக்கும்ல.
பால் இருக்கும் வீட்டு தேவைக்கா அது பண்ணையை கறந்து.
ஆ வீட்டுக்கு தான்.
ம், சரி சரி.
ஆ
இந்த மாடு என்ன ரகத்தில் வரும் இதெல்லாம்?
கெச்சப் மாடுண்ணே.
ஆமாம்
இருவலாட்டு கெச்சப்ல இருவலாட்டு.
இருபிளாட்டு ரொம்ப கொஞ்சம் சித்து மாடா இருக்குண்ணே.
ஆமாம், கொஞ்சம் ஈத்து மாடு.
ஆமா, சின்ன மாடு, சின்ன மாடும்.
சரி, பால் சொன்னதுல எவ்வளோ?
பால் இருந்து ரெண்டு ரெண்டரை மூணு இருக்கும்.
அது எப்ப
ரெண்டு ரெண்டரை மூணு ஒரு நாளைக்கு.
ம் ஆ
மூணு தப்புடா தப்புடா.
மூணுக்கு தப்பு வராது.
ம்
சரி சரி. விலை எதுவும் குறைக்க முடியுதா?
விலை கூட தான் இருந்தாலும் அவ்வளோதான்.
ம், இருந்தாலும் வீட்டு தேவைக்கு வாங்கியாச்சு.
இன்னைக்கு விலை கொஞ்சம்
வீட்டு தேவைக்கு வாங்கியாச்சு.
சரி, இந்த சந்தையை சூஸ் பண்ணி ஏன் வாங்குறீங்க
இது நல்லா கொஞ்சம் பரவாயில்ல, குறையா இருக்கும்.
இந்த சந்தையில்? என்ன
ம்.
ஆ, முப்பத்தி அஞ்சு கண்ணு ஊட்டியோட இருக்கு. முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. நல்லா இருக்கு. தம்பி, இது முடிஞ்சிட்டா? என்ன விலைக்கு முடிஞ்சது? முப்பத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் கண்ணுக்குட்டியோட. ரெண்டும் சேர்த்து அறுபதாயிரம். ஆ, பேச வேண்டாம். அறுபதாயிரம். ஆ, முகம் வேண்டாம். பால்லாம் என்ன சொல்லியிருக்காங்க?
இது ரெண்டும் நாலு மூணு
ஆ, சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
எங்களுக்கு ஊர் அம்பாசமுத்திரம் கல்லிடைக்குறிச்சி.
கல்லிடைக்குறிச்சி. ரைட்டு. இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க, இந்த செவலைய.
மாடு ரெண்டு நேரம் நல்ல மாடு, நல்ல கோப்புள்ள மாடு, மென்கொம்பு மாடு, மாடு சென மாடு, ஏழு அஞ்சு ஆறு மாதம் சென இருக்கு.
சரி. ஆ, கலரே நல்ல கலரே நல்ல சூப்பரா இருக்கு.
ஆமாம், கலர் கலர் நல்ல கலர்.
ஆ, இது சென்னையா இருக்கா?
ஆமாம் ஆமாம், ரெண்டுமே செனை தான், கறவை இல்லை, சென மாடு.
இதுவும் இப்போ கறவை இல்லை. அப்போ அப்போ எவ்வளோ நாள்ல கண்ணு போடுன்னு இருக்காங்க?
இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல கன்று போடும்.
ஈத்து எத்தனாவது ஈத்து?
இது என்ன ரெண்டு மூணாயிரத்து இருக்கும்.
மூணாவது ஈத்து இருக்கும்.
மூணாயிரத்து
சரி, இது என்ன விலைக்கு முடிஞ்சது? இது
நாற்பது நாற்பது இது.
இது நாற்பது.
ஆமாம்,
சரி, அது
அது முப்பது.
முப்பது.
ஆமாம், அதுவும் செனை தான். அது கொஞ்சம் இளஞ்செனை.
அதுவும் சென்னை.
அது என்ன ஒரு மூணு நாலு மாதம் செனை, நாலரை மாதம் செனை.
ம், சரி சரி. இந்த சந்தையில மாடு வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
அந்த
இந்த சந்தையில அப்படி என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் மாடு நிறைய பேரும் கொஞ்சம் பார்த்து பராமரிச்சு வாங்கலாம் மாடு.
வாங்க. பேரு, உங்க பேரு?
பேராஜ்ண்ணே.
மாட்டு வியாபாரி. மேலப்பாளையம் சந்தைக்கு ரெகுலரா பார்க்கக்கூடிய முகங்கள். வெளியூர்காரங்க வந்தீங்கன்னா பார்த்துவாங்க, வாங்கியும் கொடுப்பாங்க, கொண்டு வருவாங்க.
சரி சரி.
ஆனா சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க. நீங்க கொண்டு வந்த மாட்டை சொல்லுங்க.
நான் கொண்டு மாடு கொண்டு வரல, மாடு வாங்க மாடு வாங்க.
மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க. சரி, எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க? எப்படிப்பட்ட பாளையங்கோட்டைக்கு.
இங்கே தான் பக்கம் தான், பாளையங்கோட்டை தான்.
கண்ணுக்குட்டி இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
கண்ணுக்குட்டி இல்லையா? ஈத் ஈத்து எத்தனாவது ஈத்து?
கைக்கிறதா கண்டி கிடையாது, கைக்கிறது மூணாயிரத்து இருக்கும்.
பால் எவ்வளவு சொல்லி வாங்கியிருக்கீங்க?
சரி, அடிக்கல மூணாயிரத்து பால் என்ன அஞ்சு லிட்டர் ஓடும் ரெண்டு தரம்.
ரெண்டு நேரம் சேர்த்து அஞ்சு லிட்டர். ரைட். சொன்ன விலை என்ன? வாங்கி கொடுத்த விலை என்ன?
சொன்னால இருபத்தி ரெண்டு, வாங்கினது பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரத்துக்கு. பதினெட்டாயிரத்துக்கு நல்ல அருமையான ஒரு மாடு வீட்டு தேவைக்கு வாங்கிக்கலாம் இந்த சந்தை.
ஆமாம், இப்படிதான்.
எருமை கண்ணுக்குட்டியோட இருக்கு.